Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது ninth standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது சிவிக்ஸில் ஃபோர்த்து லெசன், அரசாங்கங்களின் வகைகள், பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், டேஷ் டேஷ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். ஆன்சர் இங்கிலாந்து, பிரான்ஸு. செகண்டு, பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வெஸ்ட்மிஸ் வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்க மாதிரி. தேர்டு, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் டேஷ் ஆவர். ஆன்சர் பிரதமர். ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், அமெரிக்க ஐக்கிய நாடுகள். Answer Congress. Second Norway. Answer Storting. Third Folketing. Answer Denmark. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.